வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு.அன்பழகன் ஆசிரியர் மற்றும் வனிதா தம்பதிகளின் மூத்த மகள் செல்வி ஆன்சியின் திருமணத்தின் முதல் நாள் முகூர்த்த நாள் விழா சிறப்பு நிகழ்ச்சியைத்தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் ஊரின் அனைத்து உறவினர்கள், சொக்காரர்கள் மற்றும் சொந்தக்காரர்கள், நண்பர்கள் அனைவரையும் கூப்பிட்டு விருந்து வைப்பார்கள். அந்த விருந்து விழா நிகழ்ச்சியில் ஆன்சியின் உறவு தோழிகள், உறவினர்கள் அனைவரும் ஜபித்து பாட்டு பாடி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி ஜபத்தோடு முடிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து விருந்து விழாவானது நடைபெறும். விருந்து விழாவில் புரோட்டா, சிக்கன் கேசரி, இடியாப்பம் மற்றும் சிக்கன் குருமா, வெஜிடபிள் குருமா என அனைத்து உணவுகளும் இரவு டின்னருக்காக தயாராகி கொண்டிருக்கின்றன. இப்போது புரோட்டா தயாராகி கொண்டிருக்கிறதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இரண்டு பாடல் பாடி ஜபித்து இந்த விழாவானது நிறைவுற்றவுடன் இரவு விருந்தானது நடைபெறும். இந்த விழாவினை பாருங்கள். புது மணமகள் ஆன்சியை வாழ்த்துங்கள்.
ஒருபுறம் மணமகள் ஆன்சியை வாழ்த்தி பாடிக்கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் உறவினர்கள், சொந்தக்காரர்கள், சொக்காரர்கள், நண்பர்கள் என அனைவரும் வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்து மணமகளை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதோ மணமகள் தகப்பனார் திரு அன்பழகனின் நண்பர்கள் வட்டமாக உட்கார்ந்து விழாவை ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இந்த விழாவில் சிறப்பு விருந்தாக புரோட்டா சிக்கன் வழங்கப்படும். நாளை காலை முதல் விழாவாக மாப்பிள்ளை வரவேற்பு விழா நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மணமகளுக்கு சீர் வழங்கும் விழா நிகழ்ச்சியும் மற்றும் தாய்மாமன் சடங்கு நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெறும். தொடர்ந்து இப்போது நண்பர் ஒருவர் ஜபித்து இந்த விழாவை நிறைவு செய்கிறார். தொடர்ந்து விருந்தானது நடைபெறும்.
பரமபிதாவே, ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
இப்போது நாம் இரவு விருந்து நடைபெறும் இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இடியாப்பம் இன்னும் மிக வேகமாக தயாராகி கொண்டிருக்கிறது. மற்ற அனைத்து உணவு வகைகளும் தயாரான நிலையில் உள்ளன. இன்னும் சில நிமிடங்களில் முதல் பந்தியானது பரிமாறப்படும். புரோட்டா சிக்கன் விருந்தோடு அருமையான முகூர்த்த நாள் முதல் நாள் விருந்து சிறப்பாக அமைந்தது. இனி திருமண நாளன்று நடந்த அனைத்து சிறப்பு நிகழ்ச்சிகளும் நமது கூடல் டிவியில் தொடர்ந்து ஒளிபரப்பாகும். இதோ இடியாப்பம் மலைபோல் குவிக்கப்பட்டுள்ளது. இப்போது பந்தியானது ஆரம்பமாகின்றது. அனைவரும் புரோட்டா விருந்தை மிகவும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே மாதா கோவிலில் வைத்து நடைபெற்ற ஆன்சி ஜோசுவா திருமணத்தை நாம் நேரடியாக கூடல் டிவி யூடியூப் சேனலில் ஒளிபரப்பியிருந்தோம். பார்க்காதவர்கள் பாருங்கள், பார்த்து ரசியுங்கள். தொடர்ந்து இந்த திருமணத்தின் மாப்பிள்ளை அழைப்பு மற்றும் பெண்ணுக்கு சீர் வழங்குதல் மற்றும் தாய்மாமன் சடங்கு மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சி போன்றவை தொடர்ந்து நமது கூடல் டிவி யூடியூப் சேனல் மற்றும் கூடல் விளாக்ஸ் யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஒளிபரப்பாகும். அதையும் பார்த்து ரசியுங்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு அன்பழகன் இல்ல திருமண நாள் முதல் நாள் விழாவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பார்த்து ரசித்திருப்பீர்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.